வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே முப்பத்தி ஒன்றில் வெளியான கருடன் திரைப்படம் பத்து நாளில் ஐம்பது கோடிகள் வரை வசூல் செய்துள்ளது. மேலும் தமிழ் சினிமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியான லால் சலாம் படம் மொத்த வசூலையும் இப்படம் முந்தைய சாதனை படைத்திருக்கின்றது. இயக்குனர் ஆர் எஸ் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் என பல தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் நடித்திருக்கும் அதிரடி த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்தினை தயாரிப்பாளர் கே குமார் மற்றும் இயக்குனர் வெற்றிமாறன் இணைந்து கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி மற்றும் லாக் ஸ்டூடியோஸ் தயாரிப்பு நிறுவனம் மூலம் தயாரிக்க இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். குடும்பங்களோடு ரசிக்கும் வகையில் அதிரடி த்ரில்லர் திரைப்படமாக உருவாகியுள்ள கருடன் திரைப்படத்துக்கு ஒளிப்பதிவாளர் ஆர்தர் ஏ வில்சன் ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பாளர் பிரதீப் பி ராகவ் எடிட்டிங் செய்துள்ளார். இந்த படத்துல சமுத்திரக்கனி, ரோஷினி ஹரிப்ரியன், ரேவதி சர்மா, மைம் கோபி, மோட்டை ராஜேந்திரன் என பல தமிழ் திரைப்பட நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். கருடன் திரைப்படம் வெளியான முதல் நாளிலிருந்து ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. திரைக்கதை, வசனங்கள், நடிப்பு என இப்படம் பெரிய அளவில் ரசிகர்களின் மனதை வென்று புகழ் பெற்றுள்ளது. கிராமத்து திரைக்கதையில் வெளியான இந்த படம் விமர்சனம் ரீதியாக நல்ல வரவேற்பினை பெற்று இந்த ஆண்டின் வெற்றி பட வரிசையில் இணைத்துள்ளது. விடுதலை படத்தின் மூலம் நாயகனாக நடிக்க தொடங்கிய நகைச்சுவை நடிகர் சூரி இந்த படத்துல நாயகனாக நடித்து பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளார். விமர்சனம் ரீதியாக பிரபலமான இப்படம் அடுத்தடுத்த காட்சிகளில் பலரின் கவனத்தை பெற்று வசூல் ரீதியாக பிரபலமாகி வருகிறது. முதல் நாள் வசூலிலிருந்து மிக கணிசமான வசூலித்து வரும் கருடன் திரைப்படம் தற்போது நாற்பத்தி ஐந்து கோடிகளை கடந்து ஐம்பது கோடிகள் வசூலித்து சாதனை படைத்திருக்கின்றது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள லால் சலாம் திரைப்படம் உலகம் முழுவதும் முப்பத்தி ஆறு கோடிகள் வரை வசூல் செய்துள்ளது. ரஜினி இப்படத்தில் கௌரவ தோற்றத்தில் தோன்றி பின்னர் துணை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். கருடன் திரைப்படம் வெளியான பத்து தினங்களில் நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது கோடிகள் வசூல் செய்துள்ளது. இந்த படம் ஐம்பது கோடிகள் வசூல் செய்து ரஜினியின் லால் சலாம் படத்தை பின்னுக்கு தள்ளி வெற்றி படமாக அவதரித்துள்ளது. சரி, யாரெல்லாம் இந்த கருடன் திரைப்படம், லால் சலாம் திரைப்படம் பார்த்தீங்க, எது பெட்டரா இருந்தது? ஸோ உங்களுக்கு பிடிச்ச படம் எது? அதுக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.